Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணியோடவே பல மடங்கு டேஸ்ட் உள்ள நம்ம கறிப்பிலாக்கா பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. எங்கள் கிராமத்து சைடில் இந்த காய் வந்து கறிப்பலான்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட சிக்கன் டேஸ்ட்லேயே இருக்கிறனால இந்த காய் வந்து கறிப்பலான்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இந்த காய்க்கு பேர் என்னென்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு இது போல் வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பிரியாணி தாளிப்பு, இது கூட பார்த்திங்கன்னா 2 கிராம்பு சேர்த்துக்கிறேன். கூடவே 4-5 பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். 3 பீஸ் பட்டை, அரை டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதெல்லாம் நல்லா பொரியிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுருவோம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 3 பச்சை மிளகாயை 2ஆக கீறி சேர்த்துருக்குறேன். சேர்த்து வதக்கி விட்டுருவோம். இப்போது பெரிய தக்காளி ஒன்று எடுத்து நல்லா நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அதுவும் வதங்கின பிறகு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குவோம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. ஓரளவுக்கு வெங்காயம் தக்காளி வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கறிப்பலாவை இது கூட சேர்த்துடலாம். இந்த கறிப்பலா சேர்த்து நிறம் மாதிரி வரணும், அந்தளவுக்கு நம்ம வதக்கிக்குவோம். நீங்கள் கறிப்பலாவை ஆயிலில் பொரித்து கூட இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே டேரெக்டாக சேர்த்துட்டேன். பாருங்க, நல்லா வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். நம்ம போட்ட கறிப்பலா வந்து நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது மட்டுமே போதும், பிரியாணிக்கு வந்து டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் பிரியாணி மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் மசாலாவில் கறிப்பலா வந்து நல்லா பிறண்டு வரணும். பாருங்கள், நல்லாவே மசாலா வந்து காயில் நல்லா பிடிச்சி வந்துருச்சு. இப்போ வந்து இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக மல்லி இலை, புதினா இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கி சுருண்டு வந்திருக்கும், பார்த்திங்கனாலே தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம 1 டம்ளர் நான் வந்து பொன்னி ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் சீரக சம்பா கூட சேர்த்து செய்யலாம். அரிசியை சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுறணும். நம்ம சேர்த்துருக்கிற மசால் பொடியெல்லாம் வந்து அப்போ தான் இந்த ரைஸில் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டம்ளர் ரைஸ்க்கு 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுறேன். ஏன்னா இந்த காய் வந்து முக்கால் பாகம் நம்மளுக்கு முதலையே வெந்துருச்சு. அதனால் ரைஸ் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா தான் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு, ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு நான் வந்து விசில் போட்டு 3 விசில் விட்டுறேன். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 3 விசில் விட்டுக்கலாம். உங்கள் வீட்டு அரிசிக்கு எவ்வளோ விசில் விடணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விட்டுக்கலாம். சீரக சம்பா ரைஸாக இருந்தால் ஒரு விசில் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், விசிலெல்லாம் போய் ஸ்டீம்லாம் இறங்கி நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் இதில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சிக்கன் பிரியாணி விட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட தயிர் பஜ்ஜி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சிக்கன் பிரியாணியே தோற்று போயிடும் இந்த பிரியாணிக்கு. மறக்காமல் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.